இது கிடாய் 2-3 பேர் கேட்டாங்க, திருப்பி திருப்பி கேட்டாங்க. இப்போ நான் அதில் உள்ள ஒர்க் எடுக்கல, இல்லை எடுக்கிறதுனால அப்படி கிடாய் போட்டு வச்சு கொடுத்துட்டா வாங்க முடியாது, அதுக்காக தான் போட்டு வச்சிருக்கு.
இப்படி கிடைக்காது போலுக்க.
கிடாய் வந்து நல்லா ஒழுக்கம். அந்த ஒரு கிடாயில் கிடாயில் காக்கடாயில் முக்காவது வால் சுட்டு இருக்கும். 5-6 மாத குட்டியாக இருக்கணும். 6 மாத குட்டினா டப்புன்னு உண்டாகும். ஆனால் இலையில பார்த்துட்டோம்னா கூட 2 மாதம் ஆகும், வேற ஒன்றும் கிடையாது. தாயாருன்னா ஒரு 2 குட்டியோடு வாங்கணும், கிடா குட்டி பொட்டை குட்டி சேர்த்து வாங்கணும். வாங்கணும். அந்த அன்றைக்கி வளர்க்குறது ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்த்தாங்கன்னா குட்டி பெரிய குட்டி ஆயிரும். ஆடும் ரெண்டாவது நமக்கு அந்த வாங்கின ஆடு சென்னையாக போகும். அது ரெண்டாவது ஏன்றும் 5-6 மாதத்தில் ஏன்றும். இந்த மாதிரி வந்து அந்த ஆடு மிச்சத்துக்கு போயிடும்.
எல்லாம் மேய்ஞ்சி முடிச்சிட்டோம், எல்லாம் கீழே காயா எல்லாம் சுத்தி கிடந்து ரவுண்ட் அடிச்சு கிடக்க.
மேய்ஞ்சி எல்லாம் முடிச்சு மேய்ஞ்சிச்சு மேய்ஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம், ஆடு வயிறு நிறைய மேய்ஞ்சிச்சு. இன்னும் செத்த நிப்பாட்டி அப்படி போக வேண்டியதான்.
உன்கிட்ட குட்டி கேட்டா கிடைக்குமா? இது நல்லா சூப்பர் சூப்பரா இருக்கு. இது எங்க வாங்குனீங்க?
இது நாங்கள் வந்து பட்டிக்காட்டு நல்லா ஆடு 5000 வாங்குவோம். சந்தையில் நல்ல ஆடு வந்தாலும் அந்த குட்டி ஆடை பார்த்து வாங்குறது. இது நல்ல செடி மிதிக்கிறதுக்கு மேய்ச்சலுக்கு குட்டி வளர்ப்பு நல்லாயிருக்கும். குட்டியை வந்து வீரியமாக நல்ல பருங்குட்டியாக போடுமா, நெட் நீளமாக இருக்கனால அந்த குட்டி டப்புன்னு உடனே விற்கிறது.
என்னது 3 மாசத்துல
ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே அது 7000 கணக்கு வந்துடும் விற்கிறதுக்கு.
ஒரு குட்டி
குட்டி வந்துடும். ஆமாம், சோடி 14 ரூபாய்க்கு கிடாமரின்னா விற்கும். 2 மக்காச்சோளமோ சீனர் போட்டோ நைட்டுக்கு மட்டும் வச்சாகணும்.
ராத்திரி
வச்சா தான் அந்த குட்டியில் புள்ள நல்லா வளர்க்கும். ஆமாம், அப்படின்னா தான் அந்த நீங்கள் 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே துட்டு பார்க்கலாம். இல்லைன்னா பார்க்க முடியாது. இன்னும் கூட 2-3 மாதம் ஆகும்.
ஒரு வருஷத்துல போய் எவ்வளவு வருங்க?
இப்போ ஒரு 20 ஆடு வச்சுருந்தேன்னா எப்படியும் ஒரு 2 இது ஒரு 10 30 குட்டியாக கணக்கு வரும். 30 குட்டிக்கும் போது கிடா மாதிரி ஒரு 10 20 மாதிரி 15 மாதிரி கிட்ட வந்துடும். அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா 2.5 லட்ச கணக்கு பார்க்கலாம். அந்த வெள்ளாட்டில் செலவு ஒரு 50 ரூபா போனாலும் ஒரு 1.5 லட்சம் நிற்கும். மாதம் ஒரு 15,000 சம்பளம் அந்த ஆட்டை மேய்க்கிறனால 15,000 ரூபா நிற்கும்.
வெறும் 10 தாயாடு வளர்த்தா போதும்.
10 15 ஆடாக இருக்கணும். இருந்தால் தான் அந்த ஒரு ஆள் மேப்புக்கு இதாகும். நம்ம அதில் உள்ள பொம்மரியை வந்து நிப்பாட்டி ஆடாக்கிட்டு அந்த ஆடு வயசாகும். அந்த ஆட்டு பெரிய ஆட்டில் போய் கொடுத்துட்டு அந்த மாதிரிகள் நிப்பாட்ட வேண்டியது. இந்த ஆட்டுக்கு கிடாய் வந்து நாங்களும் கிட்டத்தட்ட வித்தாச்சு. வித்துட்டு மெனட்டு ஒரு கிடாய் மட்டும் 40,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டுருக்கு. இந்த பெரிய கிடாய் மட்டும் இந்த கிடாய் 40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இந்த கிடாயா எவ்வளவு? இந்த கிடாய் வயசுல எப்படி அண்ணாச்சி இது?
ஆமாம் ஆமாம், பல்லு இப்போ தான் சேருது கிடைச்சிருது. நீங்கள் இந்த ஏரியாவில் இந்த மாதிரி கிடாயும் பார்த்துக்க மாட்டீங்க. ஆமாம், நீங்கள் எத்தனை ஏரியாவில் எடுத்து பார்த்துப்பீங்க, இந்த சைஸில் உயரத்தில் மாதிரி பார்த்துக்க முடியாது. ரேட்டு அதெல்லாம் தூக்க முடியாது. ஒரு ஆள் ரெண்டாக தூக்க முடியாது. இது எப்படின்னா ஒரு நாளைக்கு அரை கிலோ பருத்தி விதை திங்கும். பருத்தி விதை அப்படி போய் தான் இந்த ஆடு கிடாயை வெளியே விடாம வச்சிருக்கு. இல்லை இந்த மழை நேரத்தில் அவனுக்கு கிறங்கி போகும் கிடாய்.
இல்ல அண்ணாச்சி, சிலர் கொடியாடு கொடியாடுங்காங்க, ஆனா கலர் தான் இருக்கு, அந்த இது இல்ல. இதே மாதிரி இது என்ன வர்க்கம், இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது இதெல்லாம்
இது வந்து நாங்கள் ஒவ்வொன்றா தெரிச்சு வாங்குறதானே ஆடு. சந்தைக்கு 1 2 வாங்கி ஆடு சேர்க்கறது தான்.
எப்படி
கிடாய் வந்து தென்னாடு ஜெயிலில் ஒவ்வொரு பக்கம் வாங்கின கிடாய். கிடாய் வந்து புதிமுத்தூருக்கு வந்துச்சு.
வாங்கும் போது எவ்வளவு விலை,
வாங்கலாம் 50,000 சொன்னால் நான் 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கிடாய் மதிப்பு உங்களுக்கு நீங்களே பார்த்தா தெரியுமே.
எப்படி இருக்குன்னா பிரம்மாண்டமா இருக்கா?
கிடாய் நீங்கள் உங்கள் மதிப்புக்கே தெரியுமா கிடாய் தெரியுமில்ல? ஆ ம்.
கண்டிப்பா. உயிரேட எவ்வளவு சொல்றீங்க கரெக்டா?
உயிரோட வந்து 100 120 கிலோ கிட்ட அணைச்சி வந்துடும் வரும்.
120 கிலோ கிடாவோட இதுனா.
ஆமாம், அதெல்லாம் இளம்பாட்டம் தான் கிடாய்.
பல்லுலாம் வயசுல எப்படி என்னாச்சு?
2-2.5 வருஷம் தான் அது கிடாய்.
2 வருஷத்துல இப்படி வளர்ந்துருக்குன்னா இதுல எத்தனை தாயாடு இருக்கு?
2.5 வருஷம் தான். ஆடு தாயாடு நாங்கள் வந்து ஒரு புள்ளி ஆடு, அது நாலு பேர் ஆடு இல்லை. ஆமாம், 4 பேர் கூட்டாடு மேய்க்கிறனால ஆடு மொத்தத்துக்கு ஒரு 120 ஆடு வரும். குட்டி குறாக்கெல்லாம் சேர்ந்துடும்.
குட்டி குறாக்கிறாலும் சேர்த்து 150 வந்துருமா?
150 நிற்கும். ஆடு எல்லாம் நெட்டு உயரமான ஆடாக தான் இருக்கும்.
கொடியாடுனா ஒரிஜினல்னா இப்படிதான் இருக்கணும் போல இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி இருந்தால் தான் அது கொடியாக இருக்கிறது.
அதுக்கு
ஆமாம்.
அது கொடியாடுல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுதாங்க, பால் இல்ல, பால் வர்க்கம் குறைவா இருக்குங்க.
என்ன சொல்லுவாங்க?
அது என்ன காரணம் இருக்கும்?
பால் வறுக்கும்னா அவங்க ஆடு வந்து காட்டில் மேஞ்சாப்பில் கிடக்கும். காட்டில் மேய்ஞ்சி இற வைக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து தண்ணி முதற்கொண்டு ஆட்டுகளுக்கு பின்னாக்கு தண்ணி, கடலை பிண்ணாக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். மிச்சர் பிண்ணாக்கு கடலை பிண்ணாக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அதனால தான் குட்டி வளர்க்கும். இல்லைன்னா இந்த மாதிரி அவ்வளோக்குள்ள வளர்க்கும். நம்ம எவ்வளோக்காவது ஆடுகள் பார்க்கமா அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கும்.
அதே மாதிரி ஆட்டு பண்ணைகள் ஆடு வளர்ப்புல சிலர் தோல்விங்க. தோல்விக்கு என்ன காரணம் இருக்கும்?
தோல்வின்னா அவங்க வந்து எப்படின்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் பார்க்குற அளவுக்கு மறிக்கல் போட்டு வளர்த்தா தான் அது பார்க்கலாம். இன்னும் 1000 குட்டி 500 குட்டின்னு போட்டு போட்டு மொத்தமாக போட்டு வளர்க்கறனால அந்த ஆள் கூலி அதிகமாயிருமா. அதனால வந்து அவங்களுக்கு இந்த இறை தீவனங்களும் அதிகமாகும். அப்படிங்கும்போது ஒன்று ரெண்டு சேதாரம் போயிட்டு அந்த நடத்துல கொண்டு விடும். இது ஒரு ஆள் பார்க்க ஒரு 40 குட்டி 50 குட்டி போட்டு பார்த்தோம்னா சரியான லாபம் இருக்கும். போட்டு ரெண்டு குழையில போட்டு ரெண்டு சீனை போட்டு அதுக்கு தகுந்த நல்லா தண்ணி வந்து வகையாக வைக்கணும். வச்சா தான் நம்ம குட்டியில் வளர்க்கும். அந்த மாதிரியானது டப்புன்னு எரிச்சு வரும்.
இந்த ஆடுகளுக்கு கைத்தீவனம் ராத்திரி கண்டிப்பா கொடுக்கணுமோ?
கண்டிப்பாக இப்போதைக்கு தேவையில்லை, இந்த மேய்ச்சல் காண தேவையில்லை. கோடை ஆயிடுச்சுன்னா வச்சு ஆகணும். பராடு உள்ள மேய்ச்சல் காணாதனால ஆடு விட்டுரும். மழை கிறக்கிறதுனால ஆடு கிறங்கி போய் நிற்கும்.
இந்த ஆடின்மை எப்ப தெளியும்? நல்லா
இது இந்த ஒரு மாதம் புள்ள முடியணும்.
பிப்ரவரி மாசம் நல்லா
ஆமாம், அடுத்த மாதம் இருந்து ஆடு தெளிய ஆரம்பிச்சிடும்.
சூப்பராயிரும்.
ஆமாம் ஆமாம். அப்போ பாருங்கள் ஆடு இதை பார்க்கலாம், மெயினாக எடுப்பாக தெரியும் ஆடு.
இல்ல செம்மறி கிடாலாம் கிடக்க, இதெல்லாம் எங்க உள்ளது, என்ன ரகம்?
இது ஒரு
நல்ல உருப்படியா இருக்க, ஜம்முன்னு இருக்க.
ஒரு இதயம் போய் ஒரு நான் கூட போட்டு வளர்ப்போம்னு வச்சு அந்த வளர்ந்த ஆட்கள்ல அந்த மஞ்சள் சேவ் பண்ணி போட்டவர் அவருக்கு மட்டும் தனியாக போட்டு வளர்த்துட்டு இருக்காரு.
ஆமா, அவரு எத்தனை கிடக்கு இதுல?
இதில் ஒரு 10-15 ஆடு ஒரு கிடாய் கிடக்கு.
ஒன்றும் செய்யாதா? ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்றும் செய்யாதா?
அதெல்லாம் பாயாத ஒன்றும் செய்யாது, அது வாட்டில் இருக்கும்.
அப்படி பழகிட்டோம்.
நல்லா பழகிடுச்சு.
என்ன கலர்கள்லாம் இருக்கு உங்ககிட்ட?
எல்லா நிறமும் இருக்குது. அவங்க இப்போ கடுக்கா போர், புள்ளப்போர், கரும்போர், வெள்ளைப்போர், எல்லா கலருமே கிடக்கு. கன்னி முதற்கொண்டு நாங்கள் ஒரு பிரியத்துக்காக ரெண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கோம்.
இந்த கிடால என்ன கலர்லாம் இருக்கு இதுல?
இது கலரில் எல்லா கலரும் பல கலர் கிடக்கு, 3 கலர் கிடக்கு.
கருப்பு, வெள்ளை, செவலை. அண்ணா இவ்வளவு ஆடுக்கு மொத்தம் எத்தனை கிடா அண்ணாச்சி இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிடாய் இப்போதைக்கு வந்து ஒன்று தான் விட்டுருக்கோம் நாங்கள். இந்த கிடாய் இப்போ வேறு கிடாய் போடக்கூடாதுன்னு சொல்லி இது போட்டு வச்சிருக்கு. இந்த கிடாய் வாங்கி வாங்குறதுனால ஒரு உற்பத்தி எடுக்கிறதுக்காக நல்ல ஒரு கிடாய் மட்டும் கிடக்குன்னு போட்டு வச்சுருக்கோம். ஆமாம்.
இந்த கிடா இங்க பண்ணைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
இது வந்து ஏன்ட்ட வந்து ஒரு 4 மாதம் ஆகுது.
உங்க ஏரியால வர்ற வழியில பார்த்தா நிறைய ஆட்டு பண்ணையா இருக்கு.
அம்மா தொழு உள்ள அவளும் செம்பரி ஆடு போட்டு வளர்க்காங்க. செம்பரி ஆடுகளுக்கு தொழு போட்டு அந்த எப்போ ராஜா உள்ள தொழு போட்டு வச்சுப்பாங்க. அந்த மெயின்லேயும் போட்டு வச்சுருக்காங்க.
இல்ல அவ்வளவு வருமானங்கள் இருக்குது ஆடு வளர்ப்புல.
ஆடு செம்பரி ஆடு வந்து அதிக ஆடு போகிறதுனால வருமானம் இருக்கும். வெள்ளாட்டில் அவ்வளோக்குள்ள இருக்கும். அலைச்சல் கம்மி.
செம்மறி ஆடு ஒரு 100 ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கலாம்,
100 ஆடு இருந்தால் ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு பார்த்துருவாங்க.
ஒரு 5 லட்சமா கிடைக்கும்.
5 லட்சம் வரைக்கும் இருக்கும் ஒரு 100 ஆடு சராசரி. வெள்ளாடு வந்து அதிகமாக லாபம் வராது. இது வந்து அலைச்சல் கம்மி வெள்ளாடு வந்து.
வெள்ளாடு
ஆனால் இது செலவு மேத்தனை போட்டாகணும், அதுக்கு தேவை கம்மி. ஆமாம். அது அதே மாதிரி ஒரு நோய் நொடி வந்து அந்த ஆட்டுலலாம் ரொம்ப கிறக்கும், ரொம்ப கிறக்கும்.
செம்மறி ரொம்ப கரைக்கிறோம்.
ஆனால் இப்போ தடுப்பூசி போட்டாருன்னா ஓரளவுக்கு அது கட்டுப்பாடு நின்றுவோம்.
வெள்ளாடுகள் எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கு?
வெள்ளாடு பெரும்பாலும் வராது. வந்துட்டு அதுக்கும் ஊசி தடுப்பூசி போட்டு வச்சிருக்காங்கல்ல, சேதாரம் பெறாது. அதனால்
நான் கால் போடுமா மேல?
கிடாய் கால் கருவு செடியில் கால் போடுவோம்.
வயிறு நிறைஞ்சிட்டா?
ஆமாம் ஆமாம், கருவு செடியில் கால் போட்டுருவோம். மஞ்சள் செடியில் அவ்வளோக்குள்ள நிற்கும். இது கிடாய் 2-3 பேர் கேட்டாங்க, திருப்பி திருப்பி கேட்டாங்க.
ஆ,
இப்போ நான் அதில் உள்ள ஒர்க் எடுக்கல, இல்லை எடுக்கிறதுனால அப்படி கிடாய் போட்டு வச்சு கொடுத்துட்டா வாங்க முடியாது, அதுக்காக தான் போட்டு வச்சிருக்கு.
இப்படி கிடைக்காது போலிக்க.
கிடாய் வந்து நல்லா ஒழுக்கம். அந்த ஒரு கிடாயில் கிடாயில் காக்கடாயில் முக்காவது வால் சுட்டு இருக்கும். இதில் அப்படி கிடையாது.
ஒழுக்கம்னா எப்படி அண்ணாச்சி, என்னெல்லாம் இருக்கணும் ஒழுக்கம்?
கிடாய் வந்து வால் சுட்டு இருக்கக்கூடாது. கிடாய் நல்லா சைஸு நெஞ்சு இறக்குமா ஒன்று போல இருக்கும். இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அது சைஸாக அமையணும்னு வாங்கி போட்டுச்சு.
ம்.
இது 4 வார ஆடுனால கொஞ்சம் அதிகமாக தெரியும், எண்ணிக்கை அதிகமாக தெரியும்.
ஆமா, எண்ணிக்கை நிறைய இருந்த மாதிரி இருக்கா? இல்லை எவ்வளோ நேரம் மேய்ச்சல்ல மேயும்?
மொத்தத்துக்கு நாங்கள் ஒரு 12 மணிக்கு அவுப்போம், 5 மணிக்கு வீட்டில் கொண்டு அடைச்சிருவோம். அவ்வளோதான்.
ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான்.
அவ்வளோதான்.
அவ்வளோ நேரம் போதுமா அண்ணாச்சி?
போதும் போதும். அது இது மேய்ஞ்சி ஓடும் ஆடு. இப்போ மேய்ச்ச கிடக்கனால மேய்ஞ்சி ஓடும்.
ஆ, இல்லை புதுசாக பண்ண ஆரம்பிக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடியாடை வச்சு ஆரம்பிக்கலாம்னு சிலர் இது பண்றாங்க.
ம் சரி.
அவங்களுக்கு நீங்க என்னெல்லாம் சொல்லலாம்னு ஆசைப்படுறீங்க? என்னெல்லாம் வேணும்?
மொதல் வந்து தொழு வாய்ப்பு நல்லா வேணும். தொழு வந்து நல்ல நீள வளமாக கிடந்தா தான் குட்டியில் வந்து அதிகமாக போடுறவங்க வந்தால் 2 தினுசா போட்டு வைக்கணும். இறை ஓட ஒதுக்கி போட்டு வைக்க போட்டு அந்த ஆட்டை பற்றி விட்ட மாதிரி ஈரமெல்லாம் கிடக்கணும். மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருந்து இறைய வந்து நல்லா வைக்கணும். அதே மாதிரி வாங்குறதும் நல்லா ஒரு 8 ரூபாய்க்கு மேலே வாங்கினா தான் அந்த குட்டியை வந்து சாப்பாடு உண்டாகும்.
இப்போ 4 ரூபா 3 ரூபாய்க்கு வாங்க கூடாது.
ஆமாம், 4 ரூபா 3 ரூபாய்க்கு வாங்கலாம். அது தக்கன கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். 4 ரூபா 3 ரூபாய்ங்கன்னா அது தக்கன
எத்தனை மாசத்துல வாங்கணும் வாங்க கூடியலாம்?
5-6 மாத குட்டியாக இருக்கணும். 6 மாத குட்டினா டப்புன்னு உண்டாகும். ஆனால் இலையில பார்த்துட்டோம்னா கூட 2 மாதம் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆனா தாயாடா வாங்குறவங்க எப்படி வாங்கணும் அண்ணாச்சி?
தாயாருன்னா ஒரு 2 குட்டியோடு வாங்கணும். வாங்கி ஒரு 2 கிடா மாதிரியோடு வாங்கினாங்களாம். இப்போ ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி சேர்த்து வாங்கணும். வாங்கணும். அந்த அன்றைக்கி வளர்க்குறது ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்த்தாங்கன்னா குட்டி பெரிய குட்டி ஆயிரும். ஆடும் ரெண்டாவது நமக்கு அந்த வாங்கின ஆடு சென்னையாக போகும். அது ரெண்டாவது ஏன்றும் 5-6 மாதத்தில் ஏன்றும். இந்த மாதிரி வந்து அந்த ஆடு மிச்சத்துக்கு போயிடும்.
ஒரு தாயாடு 2 குட்டி, அதுதான் லாபம்.
அந்த லாபம். ஆமாம், மறிக்கல் போட்டு வளர்க்கலாம், வளர்க்கறது இல்லை, அதுவும் வளர்த்தான் செய்கிறாங்க. இது தீவன செலவு அதிகமாக இருக்கும். இது நாங்கள் காட்டில் மேய்ச்சி செஞ்சுட்டு கொஞ்சம் எத்தையா வச்சு போவோம். வீட்டில் போட்டு வளர்க்குற ஆளுக்கு வந்து செலவு அதிகமாகும்.
ம் ம்.
மறிக்கல் போட்டு வளர்க்கறனால அவங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக தான் ஆகும்.
கிடா குட்டி வளர்ப்பது லாபமா, இந்த தாயாடு வளர்க்குறது லாபமா அண்ணாச்சி எப்படி சொல்றீங்க?
கிடா குட்டியை வளர்க்குறது நல்ல லாபம் தான் இல்லைங்களே. எங்களுக்கு வந்து அது போதுப்படாது. நாங்கள் அந்த பச்சை அடைக்கிறோம், அது மாதிரி அலைஞ்சு அடைகிறோம் பழகிட்டோம்.
அப்படியே பழகிட்டீங்க.
நாங்கள் வந்து அந்த ஆரம்பத்தில் அப்படி மேய்க்க ஆரம்பிச்சோமா. ஏன்னா அது கிடா குட்டி வளர்க்குறது அவங்க செலவு அதிகமாக இருக்குது. வளர்ப்பு வாங்கி குட்டி வாங்கி செஞ்சு பார்த்தோன்னா அவங்க செலவுக்கு அதிகமாக இருக்கும். செலவு தீவன செலவு அதிகமாக இருக்கும்.
இல்ல இது தாயாடு வளர்ப்புல நிறைய கஷ்டங்கள் இருக்குல்ல உங்களுக்கு.
கஷ்டம் இருக்குது. இந்த மழை நேரம் கொஞ்சம் அப்படி இல்லை சேதாரம்
ராத்திரி 2 மணிக்கு குட்டி போட்டுரும், சென்னையில இருந்தா சிலர் கரைச்சிரும் அப்படிங்காங்க.
ஆடுகள் பாஞ்சு அது ஆகத்தாங்க. அப்படி எல்லாரும் பார்த்தா ஆடு எல்லாரும் வளர்க்க முடியாதுல்ல. அந்த நாங்கள் வளர்த்து கொடுத்தா தானே குட்டியில் வாங்கி அவங்க ரெண்டா வளர்ப்பாங்க. நாங்கள் இந்த கடை செடி அலைஞ்சு செஞ்சு வளர்ந்தா தான் அந்த குட்டியில் அவங்க ரெண்டாவது எங்கிருந்து வாங்கிட்டு போய் அவங்க வளர்க்க முடியும்.
இல்ல புதுசா வளர்க்குறவங்களுக்கு சொல்றேன், புதுசா வளர்க்குறவங்க டக்குன்னு தாயாடு வளர்த்தாச்சுன்னா அதுல
ம் அப்படி இல்லை, ஒன்றும் சேதாரம் அப்படி இல்லை வராது. பெரும்பாலும் வெளிநாட்டில் வராது. நோயாட்டு ஆடு வாங்கியாச்சுனாலே ஒரு 10 ஆடு வாங்கியாச்சுன்னா தடுப்பூசி மெயினாக போட்டுடணும். தடுப்பூசி போட்டால் தான் அந்த ஆடுக்கு நோய் எதிர்ப்பு தெரியும்.
என்ன தடுப்பூசி எனர்ஜி போடணும்?
அந்த கிலோமீட்டர் தகுந்தா மாற்றிக்க வேண்டியதான்.
பிபிஆர்னு ஒண்ணு சொல்றாங்க,
பிபிஆர் போடல. பிபிஆர் வந்து வெயில் காலத்தை போட்டுக்கணும். மழை காலத்துக்கு ஆரம்பத்தில் அது ஈட்டி ஊசி போட்டுக்கலாம்.
இடிஓசி. அடுத்தால மூணாவது இந்த காணாவானான்னு சொல்றாங்க,
காண செம்பரி ஆட்டுக்கு பெரும்பாலும் அது காணைக்குள்ள ஊசி போடுவாங்க. அந்த அது வந்து மழை நேரம் அதிகமாக செம்பரி ஆட்டு காமிக்கும்.
இதுக்கு எவ்வளோ?
அதனால் காண ஊசி போட்டுருவாங்க. நாங்கள் கிருமி மருந்து வருஷத்துக்கு 3 மாதத்துக்கு ஊற்றிடுவோம்.
வருஷத்துக்கு 4 மாசத்துக்கு ஒரு டைமா?
ஆமாம் ஆமாம், ஊற்றிடுவோம்.
சினையாடுகள் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
சென்னையாட்டுக்கு தேவையான அதை பற்றி ஒன்றும் இல்லை, ஊற்றலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க அனுபவத்துல ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தடுப்பூசி சினையாடுகள் போடலாமா போடக்கூடாதா? உங்க அனுபவம்?
சென்னையாட்டுக்கு நாங்களாம் போட்டுருக்கு அப்படி ஒன்றும் சேதாரம் எங்களுக்கு ஆளை
இல்லை சிலர் சேதாரங்க அதான் கேட்டேன்.
சேதாரம் அப்படி அந்த மாதிரி இல்லை. பெரும்பாலும் இந்த ஈட்டி வச்சு வந்தால் வரும்பாங்க, அது அப்படி தெரியல எங்களுக்கு.
எதுல உள்ள குட்டி?
இந்த ஆட்டு வயசு இந்த குட்டி இந்த கரும்பு புலப்பர் குட்டி பக்கத்தில் அது ஒரு மாதிரி.
அதுல உள்ள குட்டி. ஆமா, அது கூட தாயும் பிள்ளையும் சேர்ந்தது.
ஆமாம், டைம் இல்லை.
நல்லா இருக்க, அழகா இருக்க.
கிடாமரி கொடுத்தாச்சு.
வயசானாலும் நல்லா வளர்த்துருக்கேனே, நல்லா வளர்த்துருக்கேனே.
குட்டி நல்லா நல்லா இருக்கும். ம்.
இன்னும் 2 வருஷம் வச்சுக்கலாம் போலுக்க.
அது ஆடு வச்சுட்டு இப்போ ஆடு சேனை ரெண்டாவது சேனை இப்போ குட்டி ஒரு கிடக்கு, ரெண்டாவது ஆடு சேனை பல்லு கொஞ்சம் அது ஒரு இது போட்டுக்கலாம், இன்னும் ரெண்டு இது போடலாம்.
ஆனா பல்லு இல்லை, சுமாரா இருக்குண்ணே. ஒரு ஆடுனா எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம நல்லா பராமரிச்சா வச்சுக்கலாம்?
ஒரு ஆடு ஒரு குறாலேருந்து வளர்த்தோன்னா குறைஞ்சி ஒரு 12 வருஷத்துக்கு நல்லா ஆடு இருக்கும்.
நல்லா பராமரிச்சா 12 வருஷம்.
12 வருஷம் அது சேதாரம்லாம் இருந்தால் 12 வருஷத்துக்கு ஆடு இருக்கும்.
கை தீவனம் எத்தனை கொடுத்தா, கொடுக்காம வெறும் மேய்ச்சல்னா
ஆமாம், வெறும் மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல் கணக்காக இருந்தால் அது ஒன்றுமே செய்யாது. ஆடு வந்து வயிறு நேரம் மேய்ச்சி செஞ்சு போயிட்டாலும் ஒன்றுமே அந்த இதுக்கு நோய் கிடையாது. மேய்ச்சல் காணாமல் கண்டு காணாமல் கிடந்து இந்த நோய் தாங்காமல் செய்யறத போயிட்டா தான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆடு எல்லாத்தையும் பார்த்துருப்பிய, அந்த நான் வாங்கி இப்போ பருமுறை ஆடு கிடக்கு இது இந்த சைஸில் ஆடு பார்க்க முடியாது பெரும்பாலும். அதனால் அங்கிட்டு பார்க்கணும், குருமலை சைடு அங்கிட்ட ஏரியா பார்க்கலாம். எங்கள் ஏரியா பொறுத்தல பராடு நாங்கள் போட்டு மெனட்டு சந்தையில் போனால் தெரிச்சு வாங்கினது தான்.
ஒரு நல்ல பராடு ஐட்டம்னா எல்லாம் எட்டையாபுரம் ஆடுகள்.
ஆமாம் ஆமாம், பராடு பார்த்து வாங்கினது.
இதான் எட்டையாபுரம் ஆடுகள்.
8000 8000 தான்.
வளர்த்தானா இப்படிதான் வளர்க்கணும், இதான் லாபம் நினைச்சி.
ஆடு விளையாடு வந்து லாபம் தான்
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இதே மாதிரி தாய் தோப்பனை மாதிரி அது வளரும்ல, குட்டியும் வளரும்.
வருஷத்துக்கு. ஆமாம், உண்டாகும்ல. ஆட்டை தக்கன ஆடு தக்கன மரியும் டப்புன்னு உண்டாகும்ல. இந்த இதெல்லாம் வாங்கின ஆடு தான், 8000 வாங்கின ஆடு தான்.
இதுல இருந்து ஒரு கிடா குட்டி எடுத்து வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
ஒரு வருஷத்துல எவ்வளவு ரூபாய் வரைக்கும் மேக்சிமம் விற்கலாம்
ஒரு வருஷத்துல கணக்கு பார்த்தா ஒரு 13 ரூபாய்க்கு இருக்கும்.
ஒரு குட்டியா?
13,000 விற்கும்.
13 ரூபா, 12
இந்த 12 மாதத்துல இதெல்லாம் இந்த ஆட்டு மாதிரிலாம் 13 ரூபாய்க்கு விற்கும்.
13 ரூபாய் சாதாரண பக்கம் 10-15 ரூபா வரை விற்கலாம்.
13,000 விற்கும். கிடா மாதிரின்னா விற்கலாம். அந்த மாதிரி என்ன சைஸில் வருது அதை தக்கன விற்கும் மாதிரி. கலர் நல்லா இருந்துச்சுன்னா கூட 1000 2000 மேலே விற்கும். பால் காரணம்னா அந்த அந்த தாயாடு வர்க்கத்தில் மாதிரி வரும். ரெண்டாவது நாங்கள் அந்த இப்போ ஓன் எடுத்து அந்த பால் திரைச்சி பால் நல்லா இருக்கிற ஆட்டை பார்த்து தான் வாங்கி வாங்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது பால் கம்மியாக இருந்தால் அந்த ஆட்டை கொடுத்துருவோம். மாதிரி வளர்க்குற ஆட்டை பார்த்து தான் வாங்கி போடுவோம்.
அடுத்த மூணாவது இது கையற கொடுக்கணும்ல,
கையறை கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஆட்டுக்கு இற வைக்காமல விளையாடுல மாதிரி ஆனால் ஒத்த ஒத்த மாதிரினா போட்டு வளர்க்கும். ரெண்டு மாதிரி வளர்க்கணும், கையறை வச்சாகணும்.
ஏதாவது கொடுத்தா ராத்திரி கை தீவனம் கொடுத்தாதான் பால் வர்க்கம் நல்லா இருக்கும்.
கைத்தனி இறை வச்சாகணும். தண்ணி தண்ணி வாயா தண்ணி வச்சா தான் அந்த குட்டி வளர்க்கும். பச்சை தண்ணி குடிச்சு தான் மாதிரி ரெண்டு மாதிரி வளர்க்காது. ஒரு மாதிரிக்கு மேலே வளர்க்க முடியாது.
உங்க ஏரியால என்ன தீவனம் கொடுப்பீங்க அண்ணாச்சி கை தீவனம்னா?
இப்போ சின்னர் போட்டு மக்காச்சோளம் வைப்போம்.
ஓகே, அது கொஞ்சம் சீப்பா கிடைக்குமா உங்க?
சின்னர் போட்டு இல்லை சாக்கு 700 800 ரூபாய்க்கு போயிடுச்சு. எப்படி வைக்கிறத வைத்தானே ஆகணும்.
என்ன வச்சாதான் ஆடு ஆடு மாதிரி இருக்கும்ண்ணே.
ஆமாம், ஆடு ஆகணும். இறை வச்சா தான் ஆடு ஆடு தெளிவுக்கு வரும். ரெண்டு நேரம் மேய்ச்சோன்னா 9 to ஒரு 12 மணிக்கு மேய்ப்போம். 4 மணிக்கு மேலே ஆகுது, அவ்வளோதான்.
அடுத்தால 4 to 6 6:30 அப்படி மேய்ச்சாலும் கண்டிப்பா ஒரு கையேற கொடுக்கணுமோ?
கையேற வச்சுக்கிட்டே இருந்தாலும் அந்த ஆடு கிறங்காமல் இருக்கும். ஆடு முன்னுரிப்பு வந்துடும். குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும்.
கையேற போடுறத துட்ட குட்டியில நம்ம எடுத்துடலாம்.
குட்டி நம்ம குட்டியில் கொடுத்துடலாம். அந்த குட்டிகளுக்கும் தனியாக குட்டியிலே தனியாக வைக்க வச்சா அதுக்கு இற வைக்கணும். ஒரு 10 மாதிரி ஒன்று தன்னால் வைக்க விட்டு போட்டோன்னா அந்த குட்டிகளுக்கும் சேரை போட்டு ரெண்டு இறையில தேடி வச்சா தான் நல்லா வாழும். குட்டியை டப்பு எஞ்சி வரும். ஆமாம், பாலுக்கு ஆட்டில் கம்மியாக ஆடு விரட்டிச்சு கம்மியாயிடுச்சுன்னா குட்டியை ஒதுக்கி போட்டான்னா அதுக்கு இறை வச்சாகணும். வச்சா தான் துட்டு பார்க்கணும். இல்லை ஆடு மேய்ஞ்சிருச்சு அப்படின்னு நேரத்தை போயிட்டு போகணும்.
ஆ
எப்பவுமே போனால் நேரம் வீட்டு சும்மா மோண்டுட்டு கிடக்கும்.
ம் எல்லாம் மேய்ஞ்சி முடிச்சிட்டோம். எல்லாம் கீழே ஹாயா எல்லாம் சுத்தி கிடந்து ரவுண்ட் அடிச்சு கிடக்க.
மேய்ஞ்சி எல்லாம் முடிச்சு மேய்ஞ்சிருச்சு மேய்ஞ்சிருச்சு. ஆமாம் ஆமாம், ஆடுகள் அழியிறதுனால ஆடு வயிறு நிறைய மேய்ஞ்சிருச்சு. இன்னும் சத்த நிப்பாட்டி அப்படி போக வேண்டியதான்.
உங்கள்கிட்ட குட்டி கேட்டா கிடைக்குமா?
குட்டி இப்போதைக்கு வேற கேட்டாலும் இப்போ அதுக்கு விற்பனைக்கு இல்லை.
யாரா வேணும்னு
நாங்களாக வேணா சந்தையோடு விற்றுக்கிடுவோம். வியாபாரி வருவாங்க, அவங்க கையில் பற்றி விட்டுருவோம்.
உங்கே வந்து வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணா.
ஆமாம், வாங்கி விற்றுருவோம்.
உங்களுக்கு சந்தை எட்டயபுரம் சந்தையில் விற்றுக்கலாம். எவ்வளோ ரேட்டு உங்களுக்கு தெரியும்.
நாங்களே வியாபாரம் பார்க்கறதுனால நாங்கள் சந்தையில் விற்றுக்குவோம்.